Tamil Boomer நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்று இந்த நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் திரு பொன் வில்சன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வரவேற்கிறேன்.
வணக்கம் ராஜீவ்.
தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திமுக ஆனாலும் சரி, கடந்த காலங்களில் தமிழ்நாட்டை ஆண்ட அதிமுகவானாலும் சரி, தமிழ்நாட்டை ஆள துடிக்கிற தவெக ஆனாலும் சரி, ஈவேரா பெரியார் அவர்களை தங்களுடைய கொள்கை சித்தாந்த தலைவராக வைத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட பெரியாரை பாஜகவும் நாம் தமிழரை தமிழர் கட்சியின் தலைவரான சீமானும் அந்த பெரிய பிம்பத்தை உடைத்து எறிய துடிக்கிறார்கள். இதை எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்? இத்த இறந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பின்பும் பெரியார் இன்றும் பேசப்படுகிறார் என்றால் இவர் இவர்கள் எதற்காக இதை பேசுகிறார்கள்? Just to get the people's attention, அதற்காக பேசுகிறார்களா? உண்மையாகவே சித்தாந்த ரீதியாக பேசுகிறார்களா?
இது பெரியார்ன்றது ஒரு அகலமான பார்வை. எப்படின்னா, பெரியார் வந்து தேர்தல் அரசியல் இருக்கிற கட்சியிலேருந்து வெளியே போய் தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சியை, தேர்தலை வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்த ஒரு கட்சியில் ஒரு கட்சியை ஆரம்பித்து நடத்துகிறார் அப்படின்னா, அப்போது தான் விரும்புகிற கொள்கைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும், அது வாக்கு அரசியலுக்கு போனால் சமரசம் ஆயிடும் அப்படின்ட்டு தான் காங்கிரஸ்ன்ற தேர்தல் அரசியல் கட்சியிலேருந்து விலகி தான் தனியாக போயிட்டு அவர் வந்து திராவிட கட்சியை துவக்கிறாரு. அதை அப்போ என்ன செஞ்சார்னா, என்னுடைய கொள்கைகளை நான் சுதந்திரமாக சொல்லணும், அது மக்கள் ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, ஓட்டு அரசியலுக்காக சுயநலத்தோடவும் நான் சொல்லக்கூடாது. நான் சொல்கிற கொள்கை ஏற்றுக்காம கொள்கையாக இருக்கும், மக்களுக்கு விரோதமான கொள்கையாக கூட அவங்க மனசில் தோணும், அது வேற விஷயம்.
ஓகே
ஆனால் நான் சுதந்திரமாக சொல்லணும்.
ஓகே
அப்போ நான் ஓட்டுக்குன்னு போனேன்னா காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதில் அவர் தெளிவான பார்வையாக இருந்தால் சொல்கிறார். அந்த கருத்து நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ ஏற்றுக்கவில்லையோ அது உங்கள் இஷ்டம். அதாவது இன்னைக்கு இருக்கிற சீமான்ல அன்னைக்கே சீமான்கள் இருந்தார்கள், அவர்கிட்ட அவர் சொன்னது தான், என் கருத்து உங்களுக்கு நல்லதுன்னு தோணுச்சுன்னா ஏற்றுக்கோங்க, என் கருத்து பிடிக்கல பைத்தியக்காரத்தனமாக தோணுதுன்னா அது விட்டுருங்க, அதுதான் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்றாரு.
ஓகே
அதனால் அவர் கருத்து ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது அவங்க விருப்பம், அவ்வளோதான். ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அதிமுக தன் நிலை மாறாமல் பெரியாருடைய கொள்கைகளை எந்த அளவுக்கு கொண்டு சேர்க்கணுமோ அதை கொண்டு சேர்க்கிறாங்க இன்றைய தலைமுறை எந்த அளவுக்குன்னு. ஆனால் திமுகவில் இருக்கிற ஒரு டிராபேக் என்ன ஆச்சுன்னா, நீங்கள் சட்டை போட்டால் பெரியாரால் தான் போட்டீங்க, நீங்கள் நடந்தால் பெரியாரால் தான் நடக்கிறீங்க, நீங்கள் நீதிமன்றத்தில் இதுனா கூட பெரியார் போட்ட பிச்சை, எங்க திமு திராவிடம் போட்ட பிச்சை, இப்படியெல்லாம் மிகைப்படுத்தி இஷ்டத்துக்கு பேசி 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 பெரியாரை இவர்கள் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் பேசி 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 கடைசியில் அதை கவுண்டர் கொடுக்குற நிலைமைக்கு ஒரு கட்சியை தள்ளினால அந்த கட்சி என்ன செய்யுது, நாம் தமிழர் அவங்கள எல்லை மீறி பேசுறாங்க பெரியாரை பற்றி. எந்த எல்லைக்குள்ள இருந்து பேசணுமோ அந்த எல்லைக்குள்ள இருந்து பேசாம அந்த எல்லையை தாண்டி பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறாங்க. இதை சாதகமாக யார் பயன்படுத்திக்கிறார்னா நடுவுல இருக்கிற ஒரு ரெண்டு ஆட்டுக்குள்ள சண்டைன்னா யாருக்கு, அதை பிஜேபி பயன்படுத்திக்குது. இதுதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது.
ஓகே ஓகே
பெரியாரை பொறுத்த வரைக்கும் அவர் பெண்ணுரிமைக்காக போராடி இருக்கிறார், அதே மாதிரி சமூக நீதிக்காக போராடி இருக்கிறார், மாநில உரிமைக்காகவும் போராடி இருப்பார். ஆங்கிலம் கூட இருக்கணும் துணை மொழியான்றதுக்காகத்தான் ஆங்கிலத்தை முன்னுரிமை கொடுத்து சொல்லியிருப்பார் நிறைய இடத்துல. இதெல்லாம் இருக்கும். ஆனா வார்த்தைகள்ல வந்து அவர் வந்து ஒரு இலக்கியவாதி கிடையாது, ஒரு பெரிய இலக்கிய சொற்பொழிவாளர் கிடையாது. என்ன மனசுல தோணுதோ அதை அப்படியே பேசுவார். அந்த வார்த்தைகள்ல நம்ம தவற கண்டுபிடிக்க முடியும். அது வந்து நம்ம திருக்குறள்லயே நிறைய அந்த மாதிரி சொல்ல முடியும். ஒவ்வொரு ஒவ்வொரு திருக்குறளுக்கு திருக்குறள் முரண்பாடு இருக்கும். இப்போ பாரதியாரே என்ன பாடியிருக்காரு, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம்ன்றாரு.
இத்தனை அழித்திடும்.
இப்ப நம்ம தெரு முனையில கூட ஒருத்தர் பிச்சைக்கார சாப்பாடு இல்லாம இருக்காரு, அதுக்காக உலகத்தை அழிச்சிட முடியுமா? அது எப்படின்னா அந்த கோபத்தின் வெளிப்பாடோட பேசுற வார்த்தைகள், அந்த மாதிரி வார்த்தைகள் நிறைய வார்த்தைகள் வந்து பெரியாரும் பேசியிருப்பார். அதை நீங்க அந்த கொட்டேஷன் மட்டும் எடுத்தீங்கன்னா அது தவறாக தான் தோணும். அவர் வந்து அது ஒரு தூர பார்வையில் எடுத்தீங்கன்னா அப்பதான் அவர் எதுக்காக சொன்னாரு அப்படின்னு. இதே கருணாநிதி வசனம் எழுதினார்ல, கோயில் கூடாது என்றேன் எதற்காக, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அப்படின்றது தானே சொன்னாரு. அதனால தான் இந்த மாதிரி வந்து எல்லா வார்த்தைகளிலும் மிகப்படுத்தின வார்த்தைகள் வரும், அந்த கோபம் அந்த உக்கிரத்தின் வெளிப்பாடாக இருக்கும்.
வரும்.
அதை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அது தவறாக தான் தோணும். மற்றபடி நம்ம பெரியாரை வந்து பெரிய அளவில் கொண்டாடணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் உரிமைக்காக போராடின பல தலைவர்களை அவரும் ஒரு முக்கியமானவர், அவரும் இந்த சமுதாய மாற்றத்தை கொண்டு வந்தார்.
அவரும் ஒரு
ஆனால் அவரால் மட்டும்தான் கொண்டு வர முடிஞ்சதான்னு கிடையாது, இருக்கலாம்.
கரெக்ட்.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் தமிழ்நாட்டை தாண்டி போனீங்கன்னா மற்ற மாநிலம் வரல வளரலையா, அங்கெல்லாம் பெரியார் இருந்தாரா அப்படின்னு நம்ம கேட்போம். இல்லைன்னு சொல்ல, ஒரு மாநிலத்தில் ஒரு பெரியார் இருக்கும்போது அந்த பிரதிபலிப்பு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த மாநிலம் வரலாம். இல்லை அங்கேயும் பெரியார்கள் தோண்டி இருக்கலாம், பெரியார்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. இப்போ கேரளாவில் எடுத்துக்கிட்டுன்னா அப்படிதான் ஸ்ரீ நாராயணகுரு, நாராயணகுரு மிகப்பெரிய சீர்திருத்தவாதி, அந்த மாதிரி பாடுபட்டவர் அவர். நம்ம ஊர்லேயே ராமானுஜர் மிகப்பெரிய சீர்திருத்தவாதி, பாடுபட்டவர். வாவேச ஐயர் மிகப்பெரிய சீர்திருத்தவாதி, பாடுபட்டவர். எல்லாரும் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை.
ஓகே.
அதனால இது வந்து பெரியாரை வந்து நீங்கள் மிகைப்படுத்தி கொண்டாட்ட கொண்டாட வேண்டாம், மிகைப்படுத்தி அவரை வந்து கேவலப்படுத்தவும் வேண்டாம். அதுதான் அந்த அந்த அளவில் பயன்படுத்தும் போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் சரி, அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவும் சரி, எப்படி பெரியார் எந்த அளவுக்கு நம்மளுக்கு உதவுனாரு அப்படின்றது நல்லா உள்வாங்கி அதை கொண்டு வந்து சேர்த்தாங்க. பேரறிஞர் அண்ணாவை பற்றி அப்படித்தான் சேர்த்தாங்க, அதை கொண்டு வந்து சேர்த்தாங்க.
Okay
அதனால தான் அதே காங்கிரஸ்காரங்க எடுத்தீங்கன்னா காமராஜரை கொண்டு வந்து சேர்த்தாங்க. காமராஜர் எந்த அளவுக்கு கொடுத்திருக்காரு, காமராஜரும் பெரியாரையும் எதிர் எதிர நீங்க நிற்க வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
okay correct
ஏனென்றால் காமராஜர் செய்த சேவைகள் வந்து வேற, அது இம்ப்ளிமெண்ட் பண்ற இடத்துல காமராஜர் இருந்தார், பெரியார் கேள்வி கேட்கிற இடத்துல இருந்தார், அதை செயல்படுத்துற இடத்துல வந்து இருந்தவர் காமராஜர். அதனால்தான் இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வந்து முதல் முதல் இடஒதுக்கீடு எம்ப ஐம்பத்தி மூணுல வந்து ஜவஹர்லால் நேரு கிட்ட பேசினது காமராஜர். அதே மாதிரி கல்வி வளர்ச்சிக்கு மத்திய உணவு திட்டம் கொண்டு வந்து ஏழு சதவீதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறு ஐம்பத்தி மூணுல ஏழு சதவீதம் இருந்துச்சு கல்வி.
ஓகே
அதை வந்து அறுபத்தி மூணுல வந்து முப்பத்தேழு சதவீதமாக மாற்றினார். இருபத்தொன்பதாயிரம் பள்ளிகளை கொண்டு வந்து முப்பத்தி ஒரு சதவீதமும் முப்பத்தி ஏழு சதவீதமும் மாற்றினார். அதெல்லாம் அவர் செய்த சாதனைகள். அதே மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, சமூக நீதி, சமூக நீதிக்காக பெரியார் போராடினார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காமராஜர் என்ன செய்றாரு, என் பள்ளியில வந்து ஏழையும் பணக்காரனும் ஒரே மாதிரி இருக்கணுன்றதுக்காக சீருடை கொண்டு வந்தார், யூனிஃபார்ம் கொண்டு வந்தார்.
uniform.
அதனால அது காமராஜரோட செயல்படுத்துகிற இடத்துல இருந்தார். அதனால ஒவ்வொரு பிம்பமும் மக்களுக்காக எவ்வளவோ செய்திருக்கிறாங்க.
Okay.
அதுல பெரியார் ஒருத்தர் கண்டிப்பா.
Rajiv Gandhi அவர்கள் பிரதமராக இருந்த பொழுதும், அப்பொழுது மன்மோகன் சிங் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கிறார். பின்பு மன்மோகன் சிங் அவர்களே பிரதமராக வருகிறார். அந்த காலகட்டத்திலே அவர்களுடைய பொருளாதார கொள்கை, இந்த ஃபினான்ஷியல் ரெஃபர்மேஷன் மன்மோகன் சிங் அவர்கள் கொண்டு வந்தார். அதன் மூலம் தென் மாநிலங்கள் மிக வளர்ச்சி அடைந்தன என்று நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் இந்த வளர்ச்சியை சில மாநில கட்சிகள் பெரியார் போன்ற பிம்பங்கள் தான் இந்த வளர்ச்சிக்கு காரணம் என்று காண்பிக்க முயற்சிக்கின்றன. அப்படி என்றால் பெரியார் ஒன்றுமே செய்யவில்லையா என்ற கேள்வியும் எழுகிறது. உங்களுடைய கருத்து?
இல்லை, அதுதான் அது அது பெரியார் இருந்தது ஒரு தலைமுறை. இப்போ நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, ராஜீவ்காந்தி பீரியடில் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்ட பிறகு ராஜீவ்காந்தி வருகிறார். ராஜீவ்காந்தி வந்த பிறகு அந்த நேரத்தில் என்னென்னா, உலகம் வந்து தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல் அந்த அந்த இதை நோக்கி பயணிக்குது. அதில் வந்து ரெண்டு முக்கியமான விஷயம் எப்படின்னா, தகவல் தொடர்பில் நம்ம முன்னேற வேண்டும். அப்போ ஒன்லி பிஎஸ்என்எல் ஒரு புக்கிங்னாலே அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும் ஒரு ஃபோன் கிடைக்கிறதுக்கே.
கரெக்ட்.
அந்த மாதிரி நிலைமையில தகவல் தொடர்பில் நம்ம முன்னேறணும். இன்னொரு விஷயம், போக்குவரத்தில் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் நம்ம முன்னேறணும். அப்போது சாலை போக்குவரத்து, அப்புறம் விமான போக்குவரத்து, நம்ம கப்பல் போக்குவரத்தில் வந்து அது டிரான்ஸ்போர்ட்டேஷனில் நம்ம பெருகினா தான் வந்து இந்த இந்த லிங்க் இருந்தால்தான் நாடு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படின்றத ராஜீவ்காந்தி உணர்ந்து தான் வந்து அவர் வந்து இதை கொண்டு வந்தார்.
ஓகே
இயற்கையாக வந்து எல்லா மாநிலங்களும் இந்த தகவல் தொழில்நுட்பத்தில் வளரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. கணினிமயமாக்கல் அந்த நேரத்தில் வந்துச்சு எண்பத்தி நாலு பீரியடில் தான். அதற்கு அடுத்த பீரியட் நீங்கள் சொல்கிற மன்மோகன் சிங் பீரியடில் எப்படின்னா, மன்மோகன் சிங் ஒரு பொருளாதார மேதை, அவர் வந்து அரசியல்வாதி கிடையாது.
correct
அப்போது இன்னொரு பக்கம் நீங்கள் தென் மாநிலங்கள் தென் மாநிலங்கள் சொல்கிறீங்க. தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தில் வந்து அவர்கிட்ட இருந்தது வந்து சிதம்பரம். சிதம்பரம் வந்து அப்போது ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆயிடுறார் மன்மோகன் சிங் பீரியடில். ஏற்கனவே இருந்து காமர்ஸ் மினிஸ்டர் இருந்தார், அப்புறம் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆயிடுறார். அப்போது உலகமயமாக்கல் தாராளமயமாக்கல் குளோபலைசேஷன் கொண்டு வரும்போது இயற்கையாக எல்லா மாநிலங்களும் வளர்ச்சி அடையும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சுகாதாரத்திலையும் கல்வியிலையும் வளர்ச்சி அடைந்த மாநிலங்களாக இருந்துச்சு. அதற்கு காரணம் வந்து இருமொழி கொள்கையாக கூட இருக்கலாம். ஒருவேளை இருமொழி கொள்கையாக கூட இருக்கலாம்.
okay
இருமொழி கொள்கையால் வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்றது நம்ம சொல்லலாம். அதோட அறுவடையை நம்ம எடுத்துக்கணும்னா அதற்கு அடுத்த பீரியடில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தென் மாநிலத்தை சேர்ந்தவர் தான் அங்கே வந்து பிரதமராக வருகிறார், தேவகவுடா.
ஓகே
அடுத்த பீரியடில் தேவகவுடா வருகிறார். அப்போ வந்து கூட்டணி ஆட்சி, மைனாரிட்டி ஆட்சிகள், எல்லா ஆட்சிகள்லையும் தமிழ்நாட்டின் பங்கு இருந்துச்சு, சந்திரபாபு நாயுடு பங்கு இருந்துச்சு, கணிசமான பங்கு.
சரி
எல்லா மாநில கட்சிகளும் அங்கே பங்கு இடத்துல இருந்துச்சு. பேரறிஞர் அண்ணா பெரியார் காலத்தில் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது மாறி என்ன ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக திட்டங்கள் இங்கே கொண்டு வர வேண்டிய அவசியம் ஏற்பட்டுருச்சு.
ஓகே
அதனால வந்து இயற்கையான ஒரு வளர்ச்சி தான் ஒழிய, அதை தான் நான் சொல்கிறேன். அதை வந்து இப்போ திமுக வந்து வெறும் பெரியார் பெரியார் பெரியார்னு கொண்டு போகும்போது தான் ஒரு எதிர்ப்பு குரல் இன்னொரு பக்கம் எழும்பும். அப்போ எப்படின்னா பெரியார் எதற்காக பாடுபட்டாரோ அந்த விஷயங்களை நம்ம பெரியாருக்கு நம்ம அந்த புகழ பெரியாருக்கு சேர்க்கணும். அண்ணா எதற்காக பாடுபட்டாரோ அந்த விஷயங்களை அண்ணாவுக்கு சேர்க்கணும். தமிழ்நாடுன்னு பேர் வர்றதுக்கு பாடுபட்டார் அண்ணா.
கரெக்ட்
அந்த இடத்துல தமிழ்நாடுன்னு பேர் வரும்போது தான் வந்து எழுபத்தைந்து நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து நம்ம இவர் வந்து இறந்து போனார் சுந்தரலிங்க நாடார். அதனால இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கணும். அப்போ எப்படின்னா எல்லா விஷயத்திலையும் ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் செய்திருக்காங்க. அதில் பெரியாரின் பங்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்ற விதத்தில் தான் நம்ம எடுத்துக்கணும் ஒழிய, மற்றபடி ராஜீவ்காந்தி காலத்தில் மன்மோகன் சிங் காலத்தில் வளர்ச்சி அடைந்ததெல்லாம் வந்து உலகமயமாக்கல் தாராளமயமாக்கல் அது எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு தான் வளர்ச்சி அடைஞ்சது.
வெரி. கடைசியாக ஒரு கேள்வி. பெரியாரை தவிர்த்து, பெரியாரை புகழ்ந்து பேசாமல் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியுமா?
இந்த பெரியாரை மையப்படுத்தாமல் ஆட்சி அமைக்க முடியுமானா வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் பெரியாரை இகழ்ந்து பேசி ஆட்சி அமைக்க முடியுமானா அது முடியாது.
இப்போ அதுதான் ஒரு சிக்கல். ஏன்னா பெரியார் காலம் வேறு, அது இல்லாமல் ஒரு மறைஞ்சு போன தலைவர்களை பற்றி ரொம்ப நம்ம விமர்சனம் பண்ணுறது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அவர்கள் சொல்ல நல்ல விஷயங்களை எடுத்துக்கலாம், நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்க முடியுமோ. ஏன்னா அடுத்த தலைமுறை வந்துச்சு, அடுத்த தலைவர்கள் வந்துட்டாங்க. இன்றைக்கு மக்கள் இந்த தலைமுறை போற்றி பாதுகாக்கக்கூடிய தலைவர்கள் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா எம்ஜிஆர் அப்படின்றது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இன்னொரு பக்கம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கலைஞர் அப்படின்ற ஒரு பிம்பமெல்லாம் இருக்குது. அந்த தலைமுறை வந்து பெரியாரை கொண்டாடிய தலைமுறையெல்லாம் மாறி போயிடுச்சு. அப்போ பெரியாரை எடுத்து சொல்லி நீங்கள் வந்து ஒரு ஓட்டு வாங்க முடியும் ஒழிய, மற்றபடி பெரியாரை இகழ்ந்து பேசி ஓட்டு வாங்க முடியுமானா அது பெரிய அளவில் வந்து இம்பேக்டை கொடுக்காது அப்படின்னு தான் ஒரு பெரியார் பேசு பொருளாகவே இன்னைக்கு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதை உருவாக்குனது ஒருவேளை திமுகவான்றது தான் எனக்கு டவுட். ஏன்னா திமுகவில் பேசும்போது இஷ்டத்துக்கு பேசி வச்சுட்டாங்க அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும். அப்போது அது பேசு பொருளாக தேவையில்லாமல் உருவாக்கி வச்சாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருகிறது. அதனால் பெரியாரை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய தலைவர், அதை வந்து எல்லாருமே ஏற்றுக்கணும், இல்லைன்னு சொல்ல வரல. எல்லா விஷயத்துலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரை ஒரு உதாரணமாக வச்சு தான் வந்து ஒரு தைரியம் எல்லாருக்குமே ஒரு தைரியம் வரும், எந்த ஒரு செயல்லையும் ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு தலைவர் அந்த வயதான காலத்துலேயும் எதை வேணாலும் எடுத்து பேசினார, மற்றவங்களுக்கு தவறாக தோன்றதை கூட தைரியமாக பேசினார் இல்லை, அந்த எண்ணம் வந்து எல்லார் மனதிலையும் வந்து ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. அதுதான்.
பெரியாரை குறித்து நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்ட அனைத்து கருத்துக்களுக்கும் நேயர்களின் சார்பாக உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.